அஞ்சாவது இடம்னு சொன்னால் வந்து விஜய் சேதுபதி நடித்த படம். நாலாவது பிரதீப் ரங்கநாதன். இங்கே ஸ்டார் என்னாச்சு, ஸ்டார் வேல்யூ என்னாச்சு? விஜய் சேதுபதி யார், பிரதீப் ரங்கநாதன் யார்? அஜித்தை பிடிக்குன்றதுனால வந்து விடாமுயற்சி வந்து படம் நல்லா இருக்குன்னா நல்லான்னு சொல்லும். ஆனால் சூப்பராக இருந்தான்னு கேட்டிங்கன்னா, நான் மதராசியும் காந்தி கண்ணாடி ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகும் சார். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மதராசிக்கு இருந்த அந்த அந்த பிஆர் வேலை, ப்ரொமோஷன் வேலை செஞ்சாங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா காந்தி கண்ணாடிக்கு இல்லை. சோசியல் மீடியாவில் இருக்கிறாரு வந்து அவர் கூட இந்த புகழ்னு ஒரு தம்பி நடிக்கிறாரு. பட் இந்த பாலாவுக்கு கிடைச்சிருக்கிற அந்த விளம்பரம் அவர் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. காரணம் கேட்டால் பாலா எடுத்த பேர் வேற, பாலாவுக்கும் ஒரு நேம் இருக்குது. இங்கே சிறிய நடிகர் பெரிய நடிகர் கிடையாது. மீண்டும் கூட நான் சொல்கிறேன், தரமான படம் தான். விஜய் சேதுபதி படம் வந்து டவுனில் இருக்குது, பிரதீப் ரங்கநாதன் வந்து மேலே இருக்குன்னு சொன்னால் என்ன பொருள்? அஜித் படத்துக்கு வந்து அஜித் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் அஜித்லாம் ஒரு பெரிய நடிகனா, ஆனால் நடிகனே கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கலாம் வேணாம். ஏன்னா அஜித் மீது உள்ள வந்து அந்த வன்மத்தை எப்படி தீர்த்துக்க முடியும்? பல பேர் அதான் பண்ணுறான். ஆனால் எதிர்மறை விமர்சனம் பண்ண மூலம் ஒரு படத்தை வீழ்த்த முடியாதுன்றது தான் இந்த ரிசல்ட். தமிழ்நாட்டில் வந்து அஜித்தோட படம் வந்து முதல் இடத்துலையும், உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோட படம் வந்து முதல் இடத்துலையும் இருக்குது. ரெண்டு பேருக்கும் முதல் இடம் தான்.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் CHE GUEVARA JAISHANKAR அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்
Tamil சினிமா ஏறக்குறைய வந்து ஒரு ஏழு எட்டு மாச காலம் நிறைய படங்கள் வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு வந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு படம் தான் ஹிட்டு, அஞ்சு படம் தான் கலெக்ஷனே பண்ணியிருக்கு பெருசா அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொன்னது திருப்பூர் சுப்பிரமணியம்.
ஆமா, அவர் தான் சொல்லியிருக்காரு, திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கடந்த காலத்தில் இதே திரு திருப்பூர் சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த எதிர்மறை விமர்சனங்கள் மூலமாக படங்களை வந்து டிசாஸ்டர் மூவி ஆக்குறாங்கன்னு சொன்னார். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அவர் தெரியும் உங்களுக்கு, அவர் கோயம்புத்தூரை சார்ந்தவர். அந்த டைமில் வந்து கங்குவா வந்து பெரிய டிசாஸ்டர் மூவியாக இருந்துச்சு. அந்த டைம் அதுக்கு முன்னாடி இவர் தான் கமலுடைய இந்தியன் டூவும் பெரிய, ஆமாம், தக் லைஃப் தக் லைஃப் இப்போது நான் சொல்கிற காலகட்டம் வந்து கங்குவா ரிலீஸ் ஆன அந்த காலகட்டம், இந்தியன் டூவும் ரிலீஸ் ஆன காலகட்டம்.
தக் லைஃபும்.
அப்போ என்ன சொன்னார்னா, சோஷியல் மீடியாலாம் வந்து ரொம்ப எதிர்மறையாக விமர்சனம் பண்ணுறாங்க, அதனால தான் வந்து படம் வந்து இந்த மாதிரி டிசாஸ்டர் மூவி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது தேட்டருக்கு உள்ளே அனுமதிக்கூடாது இவங்கெல்லாம், இந்த யூடியூப்லாம் சேர்ந்து. இப்போ நம்ம பார்க்குறோம் வந்து பார்த்திங்கன்னா, என்ன தான் எதிர்மறை விமர்சனம் பண்ணாலும் நல்ல தரமான படங்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து லோ பட்ஜெட் படங்கள் கூட ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ அந்த வரிசையில் நீங்கள் எடுத்தீங்கன்னா, இவர் பெரிய மெகா ஸ்டாரு, இவர் வந்து சின்ன ஸ்டார், சின்ன நடிகர்லாம் கிடையாது. சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தை ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆன போதும் அவருடைய கலெக்ஷன் எவ்வளோ இருக்குதுன்றதை வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து சொல்கிறாங்கன்னு கேட்டால், இதே விடாமுயற்சி வந்து அஜித் நடித்த படம், அது மூன்றாவது பிளேஸ்.
ஆமா,
முதல்ல இப்போ ஆர்டர் வைஸாக எடுத்துங்க. அஞ்சாவது இடம்னு சொன்னால் வந்து விஜய் சேதுபதி நடித்த படம், நாலாவது பிரதீப் ரங்கநாதன். இங்கே ஸ்டார் என்னாச்சு, ஸ்டார் வேல்யூ என்னாச்சு? விஜய் சேதுபதி யார், பிரதீப் ரங்கநாதன் யார்? ஸோ இங்கே வந்து ஸ்டார் வேல்யூன்றது போயிட்டு இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து மூன்றாவது இடம் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா வந்து விடாமுயற்சி. முதல் இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா குட் பேட் அக்லி. ரெண்டாவது இடம் பார்த்திங்கன்னா வந்து கூலி.
கூலி.
இப்போ இந்த இடத்துல எது மெகா ஸ்டார்? இப்போ வந்து குட் பேட் அக்லியும் அதே ஸ்டார் தான், விடாமுயற்சியும் அதே ஸ்டார் தான், அதே தல அஜித் தான். அப்போ வந்து இடையில வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாவது பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ சில கோடிகள் தான் வித்தியாசம். ஆனால் பட் இடம் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு மூணு வருஷ வருஷப்படுத்தும் போது இந்த இடத்துல வந்து அஜித் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அஜித் இருக்கிறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அங்கே தரமான படைப்பு. இப்போ நான் விடாமுயற்சினா அதே அஜித் தானே இருக்கிறாரு. ஸோ அப்போ அஜித்துக்காகன்னு கிடையாது. அப்போ இந்த இடத்துல தர நல்ல கதை உள்ள படம், அதுக்கு வந்து அதுக்கான வந்து கதாநாயகனை வந்து அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி கதாநாயகன் இருக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து அஜித்தை பிடிக்குன்றதுனால வந்து விடாமுயற்சி வந்து படம் நல்லா இருந்து கேட்டால் நல்லான்னு சொல்லுவேன். ஆனால் சூப்பராக இருந்தான்னு கேட்டிங்கன்னா நான் குட் பேட் அக்லி சொல்லுவேன். காரணம் கேட்டால் கதை அமைப்பு, அதில் இயக்கம், அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து பாடல்கள், இசையமைப்பு, இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு மெகா ஸ்டாரோட சேர்ந்து கலந்து கொடுக்கும்போது அந்த படம் வந்து வெற்றி அடையுது. இதில் எதிர்மறை விமர்சனம் பண்ணுறவங்களாம் என்ன ஆனாங்க? இதே விடாமுயற்சிக்கு எதிர்மறை விமர்சனம் பண்ணாங்க. ஏன் குட் பேட் அக்லிக்கு எதிர் எதிர்மறை விமர்சனம் பண்ணாங்க? ஏன் இப்போ வந்து கூலிக்கும் பண்ணாங்க?
கூலிக்கும் எதிர்மறை விமர்சனம்
கூலி இன்னைக்கு உலக அளவில் இன்னைக்கு வந்து ரஜினி வந்து மெகா, அதுக்கு என்ன என்ன சொல்கிறது வந்து சூப்பர் ஸ்டார்னா அந்த இடத்த வேறு யாருமே பிடிக்க முடியாது, அல்டிமேட் தான் வச்சுங்களேன். அந்த இடத்துல தான் அவர் இருக்கிறார். தமிழ்நாட்டில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் வந்து அஜித் தான். ஸோ இப்போ தமிழ்நாட்டில் வந்து அஜித்தோட படம் வந்து முதல் இடத்துலையும், உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களோட படம் வந்து முதல் இடத்துலையும் இருக்குது. ரெண்டு பேருக்கும் முதல் இடம் தான். ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை நீங்கள் க கணக்கெடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி, அது ஒரு ஐம்பத்தி ஒரு நான்கு கோடி வித்தியாசம் தான் இருக்குது. அப்போது இந்த இடத்துல ஒரு விஷயம் கிளியர் ஆகும் சார், உங்களுக்கு எதிர்மறை விமர்சனங்கள் மூலமாக ஒரு படத்தை வீழ்த்த முடியாது. இந்த ரிசல்ட் நமக்கு அதுதான் சொல்லுது. அது பிரதீப் ரங்கநாதனாக இருக்கட்டும், விஜய் சேதுபதி. இப்போ இதே விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒன்றும் தரமான ஒரு படத்தில் நடிக்கிறாருன்னா அது கதை அம்சத்தோடு சேர்ந்து நடிக்கிறார். இப்போ நான் கேட்குறேன் வந்து மகாராஜா எப்படி பெரிய ஹிட் ஆச்சு, வேர்ல்டு லெவலில் போச்சு, உலக அளவில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஓடுச்சு.
பெரிய பெரிய ஹிட் தான். கதை கதை நல்லா
அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா எதிர்மறை விமர்சனங்கள்ன்றது பண்ணுறதுனால அது சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை விமர்சனம் பண்ணுறதால இந்த விமர்சனன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் நடிச்சிருக்கிற நடிகர்களாக இருக்கட்டும், இயக்குநர்கள், அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்சாகப்படுத்துறதுக்கு தான் இந்த விமர்சனங்கள் உதவும். இல்லை எதிர்மறை விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அவங்க தவறு ஏதாவது இருந்தால் சரி பண்ணுறதுக்கு தான் உதவும். ஆனாலும் ஒரு படம் ஓடுறதுக்கும் ஓடாததுக்கும் இந்த சோசியல் மீடியா வந்து மூலமாக இந்த எதிர்மறை விமர்சனங்கிறது ஒருபோதும் வந்து அதை வந்து பாதிக்காதுன்றது தான் என்னுடைய எண்ணம். இதே திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து சில உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த சமூக வலைதளத்தெல்லாம் தேட்டருக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு சொல்லி பேசினவர் தான். எனக்கு கூட ரொம்ப கோபம் வந்துச்சு, என்னடா இது இப்படி பேசுகிறாரு இவரு.
எதிர்மறை விமர்சனம் கிடையாது. படம் பார்க்க வரவங்க கூட சொல்கிறோம் சார், படம் நல்லா இருந்தால் நல்லா இருந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு உள்நோக்கம் எதுவுமே இருக்காது. படம் பார்க்க அதுதான் சார்.
சார் லப்பர் பந்தெல்லாம் பேசி தான் சார் ஓட வச்சாங்க.
சார் அதுக்கு பிறகு சின்ன சின்ன படங்கள் வந்து நம்ம வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லிட்டோம். இன்னும் நீங்கள் six seven six seven eight nine டென்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சிங்கன்னா பல படங்கள் இருக்குது. டிஎன்ஏ படம், குடும்பஸ்தன் ஒரு படம், நீங்கள் சொன்ன லப்பர் பந்து, இன்னும் எவ்வளோ படங்கள் இருக்குது.
எவ்வளோ படங்கள் இருக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு வந்து நம்பிக்கையே கிடையாது. எதிர்மறை விமர்சனங்கள் அது சோஷியல் மீடியாவில் இருக்கிற யூடியூபர்ஸாக இருக்கட்டும் அல்லது இப்போ ஜேர்னலிஸ்ட்டுகள் வந்து யாராக இருந்தாலும் இருக்கட்டும், நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதுனால தான் அந்த படம் வந்து வேணா தினமும் தீர்த்துக்கலாம். எனக்கு ரஜினியை பிடிக்காது சொரிஞ்சிக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த படத்தில் ஒரு கூலியில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இதே வந்து அஜித் படத்துக்கு வந்து அஜித்தை எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் அஜித்லாம் ஒரு பெரிய நடிகனா, ஆனால் நடிகனே கிடையாதுன்னு சொல்லிட்டு சொரிஞ்சிக்கலாம் வேணாம். ஏன்னா அஜித் மீது உள்ள வந்து அந்த வன்மத்தை எப்படி தீர்த்துக்க முடியும்? அப்படி சொரிஞ்சிக்கலாம், ரத்தம் வர அளவுக்கு சொரிஞ்சிக்கலாம், அவ்வளோதானே தவிர பல பேர் அதான் பண்ணுறான். இந்த சில பேர் இருக்கிறாங்க இந்த வலைபேச்சு அதுன்னு வச்சு பேசுகிறாங்கல்ல, அதெல்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் எதிர்மறை விமர்சனம் பண்ணுற மூலம் ஒரு படத்தை வீழ்த்த முடியாதுன்றது தான் இந்த ரிசல்ட்டு. இன்னும் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே சிறிய நடிகர் பெரிய நடிகர் கிடையாது. மீண்டும் கூட நான் சொல்கிறேன், தரமான படம் தான். விஜய் சேதுபதி படம் வந்து டவுனில் இருக்குது, பிரதீப் ரங்கநாதன் வந்து மேலே இருக்குன்னு சொன்னால் என்ன பொருள்? அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அஜித்தோட ஒரு படம் மூன்றாவது இடத்துல இருக்குது சார், ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. அப்போ என்ன பொருள்? இங்கே சிறந்த கதையும் திரைக்கதையும் பாடல்கள் இசை எல்லாம் ஒரு பெரிய டீம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த ஹீரோ காம்போ வேலை செய்யுது, சரிங்களா? இதே நம்ம வந்து கூலி படம் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு பெரிய பிளாக் பஸ்டர். ஆனால் வந்து சர் வந்து சர்தார் போகவே இல்லை, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது மாதிரி ஒரு ஒரு படம் இருக்குது. இப்போ வேட்டையனோட நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா ஜெயிலர் எப்படி போச்சு, வேட்டையனோட நிலைமை என்னாச்சு? ஸோ எல்லாமே சூப்பர் ஸ்டார் தான் நடித்தார். அப்போது சூப்பர் ஸ்டாராக இருந்தால் கூட அங்கே சிறந்த சிறந்த வந்து இயக்குனர், கதை, திரைக்கதை, இயக்கம், அதுக்கப்புறம் கொடுக்குற மியூசிக், இந்த டீம் சரியான டீம் சேர்ந்தால் தான் அந்த படம் வந்து வெற்றி.
ஓகே சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் இன்னைக்கு பெரிய ஹீரோஸ்க்கு வந்து அவங்களோட சம்பளத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி விடுது. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு விஜய், அஜித், ரஜினி, கமல் இவங்களோட படங்கள் தான் இன்னைக்கு செலிப்ரேஷன் தேட்டருக்கு வர ஒரு மொமெண்ட்டே கிரியேட் பண்ணுது. அப்படிங்கிறபோது இந்த சின்ன படங்கள்லாம் இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் பேசுறதுனால தானே பெருசாகுது.
இல்லை இல்லை எனக்கு நான் சொல்கிறேன் சார், இப்போது நான் சொல்கிறேன், இப்போ நான் கேட்குறேன், இப்போ காந்தி கண்ணாடி எடுத்துங்க, சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மதராசியை காட்டிலும் குறைவாக பேசின படம். நல்லா புரிஞ்சுங்க, மதராசியும் காந்தி கண்ணாடி ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகும் சார். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மதராசிக்கு இருந்த அந்த அந்த பிஆர் வேலை ப்ரொமோஷன் வேலை செஞ்சாங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா காந்தி கண்ணாடிக்கு இல்லை. ஆனால் காந்தி கண்ணாடிக்கு ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதில் நடித்த கதாநாயகன் வந்து ஏற்கனவே வந்து அவர் சோஷியல் மீடியாவில் வந்து அவர் பயணப்பட்டதுனால சமூக வலைதளத்தில் பேசுனது தான் உண்டு. ஆனால் பேசினாலும் அந்த பேச்சில் உண்மை இருந்தால் தானே பண்ண முடியும். இப்போ சோஷியல் மீடியா ஒன்றுமே இல்லை. இப்போ நான் கேட்குறேன், இன்னொரு தம்பி கூட தான் இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறாரு, வந்து அவர் கூட இந்த புகழ்னு ஒரு தம்பி நடிக்கிறாரு. பட் இந்த பாலாவுக்கு கிடைச்சிருக்கிற அந்த விளம்பரம் அவர் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. காரணம் கேட்டால் பாலா எடுத்த பேர் வேற.
பாலாவுக்கும் ஒரு நேம் இருக்குது. அந்த நேம் இருந்தால் தானே பேச முடியும் சார். ஓரளவுக்கு ஃபெமிலியராக இருந்தால் தான் சார். இப்போ நான் புகழ் இருக்காருன்னா புகழுக்கு அந்த அளவுக்கு பேச முடியாது. வடிவேல் பாலாஜி இருந்தாருன்னு வச்சுங்க, உயிரோடு இருக்கிறாரு, அவர் ஒரு படத்தை வந்து கமிட் ஆகிறார் சார், ஹீரோவாவோ இல்லை வந்து ஏதோ ஒரு கமிட் ஆகிறாருன்னா அவருக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி வேற. ஸோ நடிகர்ன்ற ப்ராப்ளம். ஆனால் பாலாவுக்கு அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மத்தியிலேயே ஒரு நேம் கிரியேட் ஆயிடுச்சு. அது தானாகவே ஒர்க் அவுட் ஆகுது. இது வந்து சோசியல் மீடியா பேசணும்னு பேசல, இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா மக்களே பேசுகிறாங்க. பாலான்ற தம்பி வந்து நிறைய உதவியெல்லாம் பண்ணுறாராமே அந்த வந்து அந்த படத்தில். அப்போ கூடுதலாக தான் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் எப்படி அறிமுகமாகறாருன்னா சோஷியல் வெல்ஃபேர் பார்க்குறாரு, ஆம்புலன்ஸ் கொடுக்குறாரு, இங்கே வந்து இவங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ண அயன் பாக்ஸ் கொடுக்குறாரு, அது பண்ணுறாரு. இப்படி இது வந்து அடிஷ்னல் தானே தவிர அதனாலேயே அந்த படத்தை பார்த்துட முடியாது சார். காரணம் கேட்டால் அந்த படத்தில் இருக்க வித்தியாசமான கதமைப்பு இருக்குது, நீங்கள் போய் பார்த்தா தான் தெரியும். காந்தி கண்ணாடியில் முழுக்க முழுக்க ஏதோ காந்தி கண்ணாடினா ஏதோ வேற கற்பனையில் போகக்கூடாது. காந்தி கண்ணாடி போட்ட ஒரு மனிதருடைய உணர்வுகளை சொல்லக்கூடிய படம், அவ்வளோதான். கதை இருக்குது. அப்போ கதையோடு சேர்ந்து அந்த வந்து திரைக்கதை, அந்த டீம் ஒர்க் பண்ணுற டீமோட சேர்த்து அடிஷ்னலாக வந்து பாலாவுக்குள்ள பேர், அதன் மூலமாக அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சூப்பர் ஹிட் ஆகுது, தேடி பார்க்குறாங்க.
அப்போ இன்
இப்போ அதே தரமில்லாத படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ பாலா வந்து உதவி பண்ணுறவருங்க அவரு, அப்போ அவர் படத்தை போய் பார்க்கணும் நாங்கன்னு சொல்லிட்டுலாம் கிடையாது. அந்த படத்தில் வந்து நான்கு பேர் தான் இருக்கிறாங்க. அந்த நான்கு பேருமே வந்து போட்டி போட்டு நடிக்கிறாங்க. அது பாலாஜி சக்திவேலாக இருக்கட்டும், பாலாவாக இருக்கட்டும், அர்ச்சனாவாக இருக்கட்டும், நமிதாவாக இருக்கட்டும், நான்கு பேருமே வந்து நமிதானா புது நடிகர், நமிதா கிருஷ்ணமூர்த்தி.
அர்ச்சனா. ஆமாம் ஆமாம்.
ஸோ இவங்க நான்கு பேரும் போட்டி போட்டு நடிக்கிறாங்க. அப்போ அந்த படம் வெற்றி அடையுது. பாலா வந்து வந்து மக்களுக்கு உதவி செய்யறது இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக வந்து இதை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே
அது இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, அடுத்த படத்துக்கும். அப்போ அடுத்த ஒரு தரமற்ற படங்கள் நடித்தாரு, படம் ஓடலன்னு சொன்னால் அதுக்கு பாலா தான் காரணம்னு சொல்ல முடியாது. டோட்டல் டீம் ஒர்க் அவுட் ஆகி அதுக்கப்புறம் அதில் பாலாவுடைய அடிஷ்னல் நேம் வந்து சப்போர்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். அதான் முழுக்க முழுக்க இந்த படம் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய ஒரு படம். ஏன்னா அது கதை அமைப்பு.
ஓகே சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இப்போ ஏறக்குறைய இந்த வருஷம் முடிய போகுது. இதுவரை பெரிய நடிகர்கள் படம் எல்லாமே வந்துடுச்சு. இனிமேல் பெரிய நடிகர்கள் படம் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இனிமேல் அடுத்த வருஷம் தான். விஜய் கூட அடுத்த வருஷம் தான். இந்த வருஷம் படமே ரிலீஸ் பண்ணல அவர்.
அப்படி இல்லை, வெயிட் பண்ணுங்க. அடுத்து பத்தொன்பதாம் தேதி வந்து சக்தி திருமகன் இருக்குது, விஜய் ஆண்டனி இது இருக்குது.
இட்லி கடை. ம் இல்லை சார், பெரிய ஹீரோஸ் படம் சொல்கிறோம் சார்.
ஸோ பெரிய ஹீரோ சக்தி திருமகன், விஜய் ஆண்டனி பெரிய ஹீரோ தானே.
சார் விஜய் ஆண்டனி பெரிய ஹீரோ தான் சார்.
ம்
நம்ம ஃபர்ஸ்ட் டயர் செகண்ட் டயர்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட் வச்சிருப்பாங்க.
அது இருக்குது, அது ரைட். நீங்கள் சொல்கிறது வந்து கேட்டினா வந்து ரஜினி விஜய் கேட்டினா அது வந்து ஜனநாயகன், இதோட ஜனநாயகன் தான் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா.
விஜய், ரஜினி, கமல், அஜித். ஆமாம், எதுவுமே இல்லைங்கிற போது இப்போ வர
ஆனால் இட்லி கடை வந்து இடையில வந்து இட்லி கடை, ஏன்னா ரிலீஸ் தேதிகள் தான் சார் இங்கே டிஃப்ரென்ஸ். என்னென்னா தேதி தான் பிரச்சனை. படம் இருக்குது, இப்போ ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு படம் வச்சுருக்காங்க. மிஷ்கின் கூட ரெண்டு படம் ரிலீஸ் ஆகிற ஸ்டேஜில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் படங்கள் இருக்குது.
ம்
ஆனால் என்னென்னா தேதிகள் கிடைக்காதனால அதை அப்படியே விளம்பரம் பண்ணாமல் இருக்கு. அந்த பிஆர் ஒர்க் எதுக்கு இப்போ பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிருக்கிறாங்க. ஆனால் படங்கள் இருக்க தான் செய்யுது, இல்லாமலாம் கிடையாது.
இல்லை, இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் போட்டியில் இப்போ வர அஜித் தான் ஃபர்ஸ்ட்டு.
அது ஒன்றா சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அஜித், விஜய், ரஜினி இந்த மாதிரியான வந்து கலெக்ஷனான போட்டி இல்லை. பட் நான் நினைக்கிறேன் வந்து நைன்டீன்த்து வந்து சக்தி திருமகன் வருதுல்ல, அது பிச்சைக்காரன் மாதிரி ஒரு பெரிய ஹிட் அடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதில் வித்தியாசமான வந்து அரசியல் சார்ந்த கதையமைப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த படம் வந்து பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா சில ப்ரொமோஷன்லாம் பார்க்கும்போது, இந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது ட்ரெய்லர் கொஞ்சம் ஒரு மிரட்டலாக இருக்குது. அதனால் படம் வந்து அது வந்து நைன்டீன் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்கியிருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே சார், box office கலெக்ஷனில் அப்போ இந்த வருஷம் அஜித் தான் முதலிடமா?
அதுதான் அப்படி தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. என்னன்னா ஒரு நாலு கோடி டிஃப்ரென்ஸில் தான் இருக்குது.
ம்
பட் எப்படி இருந்தாலும் வந்து உலக அளவில் ரஜினியும் தமிழ்நாட்டில் தலை அஜித்தும் வெற்றி கொடி நடித்தாங்கன்னா.
தமிழ்நாட்டில் ஓகே சார், கருத்துக்களை பயந்துக்கிட்டாங்க.
நன்றி சார்.